யாழ் போதனாவில் சத்திர சிகிச்சையில் பெண் உயிரிழப்பு, வைத்தியர்கள் மீது உறவினர் குற்றச்சாட்டு. அன்னை பூபதியின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தல். யாழில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய 15 வயதான சிறுவனின் மரணம். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல், தங்கம் மற்றும் எண்ணெயின் விலை திடீரென உயர்வு. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் இதய சத்திர சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறால் பெண் ஒருவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த பெண் வைத்தியர்களின் தவறினாலேயே உயிரிழந்துள்ளார் என அவரது சகோதரர் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரர் விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கிளிநொச்சி பல்லவராயன் கட்டு பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி எனும் எனது சகோதரிக்கு கடந்த 8ஆம் திகதி போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தவறுதலான முறையில் சத்திர சிகிச்சை நடைபெற்றதாகவும் அரச மருத்துவமனையில் சத்திர சிகிச்சைக்காக பணம் கேட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டுகின்றார். இவ்வாறான இந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு இறந்த பெண் கணவனால் கைவிடப்பட்ட மிகவும் வறுமையான பெண் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. Tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபிக்கு முன்பாக இந்த நினைவேந்தல் நடைபெற்றது. அன்னை பூபதியின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தல் வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் தேசங்களிலும் நடைபெற்று வருகின்றது. இதன் அங்கமாக Tamil தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாண தலைமை அலுவலகத்தில் நினைவு நாள் தொடர்ச்சியாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்ததோடு இறுதி நாள் நிகழ்விற்காக ஊர்தி பவனி ஒன்றும் இங்கிருந்து மட்டக்களப்புக்கு சென்றிருந்தது. நினைவு நாளின் இறுதி நாளான இன்று அந்த கட்சியின் ஏற்பாட்டில் நல்லூரில் கொட்டகை அமைத்து நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ் இந்து கல்லூரியில் தரம் 10 கல்வி கற்கும் 15 வயதான மாணவன் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றமை அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மாணவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் அனலதீவை பிறப்பிடமாகவும் அரியாலை யாழ்ப்பாணத்தை வாழ்விடமாகவும் கொண்ட கிருபானந்தன் கிருசிகன் எனும் மாணவரே உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் வீட்டில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் மாணவனின் மரணம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியுள்ள ஏவுகணை தாக்குதலின் பின்னர் உலக சந்தையில் எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்குகளும் பாரிய அளவில் சரிவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உலகளாவிய ரீதியில் கச்சா எண்ணெய் மற்றும் தங்கம், பங்குகள் போன்றவற்றில் இது பாரிய தாக்கத்தை செலுத்தியுள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன்படி வெள்ளிக்கிழமை காலை ஆசிய வர்க்கத்தில் ட்ரெண்டா கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய்க்கு சுமார் 3% உயர்ந்து சுமார் 90 அமெரிக்க டாலர்களாக உள்ளது. அதே நேரம் தங்கம் ஒரு அவுன்ஸ் 2400 டாலர்களுக்கு மேல் புதிய உச்சமாக பதிவாகியுள்ளது.
ஜப்பான், ஹாங்காங் மற்றும் தென்கொரியாவில் பெஞ்ச்மார்க் பங்கு குறியீடுகளுக்கு தாக்குதல் செய்திக்கு பிறகு சரிந்தன. கடந்த வார இறுதியில் ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் எதிர்வினையை முதலீட்டாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர் என்று சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.